பாருங்க, 1000 முழம் அளந்து என்னை தண்ணீரை கடக்க பண்ணினார். அங்கே தண்ணீர் முழங்கால் அளவாய் இருந்தது. முழங்கால் அளவு, கணுக்கால் அளவு போதாதையா, முழங்கால் அளவும் போதாதையா, நீந்தி நீந்தி மூழ்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதா? அப்படி இருந்துச்சுன்னா ஆவியில் நிரம்பி ஜெபிக்க ஆரம்பிச்சிடுங்க. அந்நிய பாஷையில ஜெபிக்க ஆரம்பிச்சிடுங்க. அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அவன் தேவனிடத்துல பேசுகிறான், நெருங்கி பேசுகிறான். நீங்க தேவனிடத்துல பேச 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 அவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிருவீங்க. அவர் கொடுக்கறது எல்லாமே உங்களுக்குள்ள வந்துடும். அவர் பார்க்குற மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க, அவர் பேசுற மாதிரியே பேச ஆரம்பிச்சிடுவீங்க, அவர் நடக்கிற மாதிரியே நடக்க ஆரம்பிச்சிருவீங்க, அவர் சிந்திக்கிற மாதிரியே சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அல்லேலூயா. உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நான் உனக்கு உன்னை யாருன்னு நான் சொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா? உங்க நண்பனா கிறிஸ்து மாறிடுவார். அல்லேலூயா. அப்ப தேவனோடு கூட சஞ்சரிக்கிற, தேவனோடு கூட நெருங்கி பழகிற ஒரு கிருபையை கர்த்தர் புது சிருஷ்டியா இருக்கிற சபைக்கு கொடுத்திருக்கிறார். இதுக்காக அவங்க ஏங்குனாங்க பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எல்லாம். அதனால ஆவியில நிரம்பி ஜெபிக்கிறதுக்கு உங்களை நீங்க என்ன பண்ணணும்? ஒப்பு கொடுக்கணும். என்னங்க பண்ணணும்? இதுக்கு தனி நேரத்தை ஒதுக்கி முழங்கால போட்டு 3 மணி நேரம் அப்படியே உட்காந்துக்கோன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு செய்யலாம். நீங்கள் நிற்கும் போதும் நடக்கும் போதும் அதை செய்யலாம். பிலிப்போ பார்த்தீங்களா? பிலிப்புங்கிற ஒரு சுவிசேஷகன் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது 6ஆம் அதிகாரத்துல பந்தி விசாரிக்கிறதுக்கு சமையல்கார வேலைக்கு தான் கூப்பிட்டாங்க. என்ன வேலை? வேலை ரொம்ப கடுசா இருக்குதுங்க, சமையல் வேலை, கல்யாண வேலை, அதனால நாங்கள் என்ன பண்ண முடியாது, ஜபம் பண்ண முடியாது அப்படின்னு பிலிப் சொல்லல. இலை எடுத்து போடும்போதே அந்நிய பாஷையில் பேசிகிட்டே போட்டான். சாப்பாடு எடுத்து போடும்போது அந்நிய பாஷையில் பேசிகிட்டே இருந்தான். வசனம் சொல்லுது அவங்களை குறித்து சாட்சி, பரிசுத்த ஆவியினாலும் ஞானத்தினாலும் அவர்கள் நிரப்பப்பட்டிருந்தார்கள். அல்லேலூயா. இப்ப ஞானம் இல்லை, அறிவு இல்லை, விவேகம் இல்லைன்னு உங்களால சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி இருக்கும் பொழுது அந்த ஞானமும் அறிவும் அவர் உங்களுக்குள்ள என்ன பண்ணிடுவாரு? வெளிப்பட ஆரம்பிச்சிருவார், வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவார். அதனால நீங்க நிற்கும் போதும் வேலை செய்யும் போதும் அந்நிய பாஷையிலே பேசிக்கொண்டே இருக்கணும். அந்த ஊழியக்காரர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, சாப்பிட்ற நேரத்தை தவிர தூங்குற நேரத்தை தவிர நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறேங்கிறார். தொடர்ந்து ஒரு வருஷம் அப்படி பண்ணார் பாருங்க. அடுத்த வருஷத்துலயே அவர் வல்லமையான காரியங்களை தேவனுக்காக செய்ய ஆரம்பிச்சிட்டார். அல்லேலூயா. ஆமாம், அவர் கண்ணை மூடிட்டு தான் இருப்பார், எல்லா டீட்டெயில்ஸும் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிடும்.
என்னென்ன வியாதி, என்னென்ன பலவீனம் எல்லாத்தையும் கை நீட்டி என்ன பண்ணாரு? சுகமளிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருடைய உள்ளான மனசுல இருந்து அப்படி என்ன பண்ணிட்டாரு? பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ உங்க உள்ளான மனுஷன் என்ன ஆயிட்டு இருக்கிறா? கண்ணை மூடிட்டு இருக்கிறா. அதனால ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த கண் என்ன ஆகணும்? ஆமாம், அந்த குழந்தையுடைய கண்ணு திறக்கணும் இல்லையா? பிறந்த குழந்தை கண்ணு திறக்கணும்னா இந்த மாதிரி பால் என்ன பண்ணணும்? குடிக்கணும். நல்லா அந்நிய பாஷைகள் என்ன பண்ணணும்? பேச ஆரம்பிக்கணும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை நீங்க என்ன செய்யணும்? வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும். அந்நிய பாஷை அப்படிங்கிறது என்னன்னா, இஸ்ரவேல் ஜனங்க கொண்டு வந்தாங்க இல்லையா, வேவு பார்க்க போயிட்டு முதல் கனின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க இல்லையா, அது எதை காட்டுச்சு? கானானுடைய ஒட்டுமொத்த பிளஸ்ஸிங்க அந்த முதற்கனி காட்டுச்சு. காட்டுச்சா? ஓ, கானான் தேசம்னா இவ்வளவு பெரிய திராட்சை கொலை இருக்குமா? கானான் தேசம்னா இவ்வளவு பெரிய மாதுளம்பழம் இருக்குமா? உண்மையாவே அது செழிப்பான தேசம்தான் அப்படின்னு சொல்லி அதை காட்டுச்சு. சபை உருவான உடனே, பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு வந்த உடனே அந்த மணவாட்டிக்கு ஒரு கிஃப்டை கொடுத்தார். பர்த்டே கிஃப்ட். என்ன கிஃப்ட்டு? இப்போ நாங்கள் ஒரு பர்த்டே கிஃப்ட் கொடுக்குறோம். ஒரு முக்கியமான ஆள் வந்து கொடுக்குறார், முதலமைச்சர் வந்து கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. பர்த்டேக்கு வந்துட்டார், வந்து ஒரு கிஃப்டை கொடுக்குறார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த கிஃப்டை வாங்கி கொண்டு போய் பீரோக்குள்ள பத்திரமா வச்சுக்குவீங்க, ஓப்பன் கூட பண்ண மாட்டீங்க. அப்படியா? அட என்ன கொடுத்துருக்காருன்னு திறந்து பார்க்க மாட்டீங்க. மற்ற எந்த கிஃப்ட்டும் அது அவங்களுக்கு பெருசா தெரியாது. முதலமைச்சர் ஒரு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு, என்ன கொடுத்துருப்பாரு, என்ன கொடுத்துருப்பாரு, அதை கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? ஓப்பன் பண்ணி பார்த்தே ஆகணும்னு ஒரு எண்ணம் ஏக்கம் வருது இல்லையா? உடனே என்ன பண்றீங்க? திறந்து திறந்து காட்டுவீங்க. உடனே எடுத்து வாட்ஸ்அப்ல குரூப்ல போட்டு விடுவீங்க, எனக்கு முதலமைச்சர் கொண்டு வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காரு, இந்த கிஃப்ட் கொடுத்துருக்காரு, ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க? எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் சபைங்கிற அந்த பர்த்டே சபை அப்பதான் உருவாச்சு 2ஆம் அதிகாரத்துல சியோன் மலையில. அந்த பர்த்டேல தேவாதி தேவன் உங்க மணவாளன், உங்க நேச மணவாளன் கொண்டு வந்து கிஃப்ட் கொடுத்துருக்கார். நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க? எல்லாத்தையும் கொண்டு போய் வாங்கி கொண்டு போய் வச்சுட்டு இருக்கிறீங்க சும்மா. அப்பப்ப திறந்தது என்ன பண்ணணும்? பார்க்கணும். அல்லேலூயா. ஒரு பெரிய கோல்டு செயின் போட்டிருக்கார். அதுக்கு செயின் என்ன பண்ணிருக்கணும்? கொண்டு வந்து கழுத்துல போட்டு அப்பப்ப என்ன பண்ணணும்?
அதான் அந்நிய பாஷையில் என்ன பண்ணணும்? தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ண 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 அந்த கிஃப்டை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எல்லாம் உங்களுக்குள்ளேருந்து வெளிப்பட ஆரம்பிச்சிடும். எல்லா ஆசீர்வாதங்களும் வெளிப்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களுக்கு இந்த மாதிரி சத்தியங்கள் எல்லாம் கிடைக்குது. எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. இல்லையா? கிடைக்கல. நாங்கள் தேடி தேடி ஓடணும். அந்த வெளிச்சம் எங்களுக்கு இல்லை. அது இருந்திருந்தால் நாங்கள் எப்போ என்ன இருப்போம், ஊழியத்தை ஆரம்பித்து செஞ்சுருப்போம். அது இப்போ தான் கிடச்சிருக்குது. இல்லையா? ஆனால் உங்களுக்கு உடனே கிடச்சிருச்சு. அதனால தான் அதனுடைய அருமை பெருமைனால தெரியல. பேதுரு ஒரு மீன் கூட பிடிக்க முடியாமல் அவஸ்தைப்பட்டிருந்தான். ஒரு ஆசீர்வாதமும் இல்லை. எல்லாம் எம்டியாக கிடக்குது. மனசு எம்டியாக கிடக்குது, வீடு எம்டியாக கிடக்குது, எல்லாமே எம்டியாக கிடக்குது. இதெல்லாம் ஃபில் பண்ணணும் அப்படின்னா தேவ பிரசன்னத்துல இருந்து, ஏசு அந்த போட்டில் ஏறினாரா? ஆமாம், ஏறினார். தேவ பிரசன்னத்தில் இருக்கணும் நீங்கள். ரெண்டாவது, ஆழங்களுக்குள் கொண்டு செல்ல வேண்டும். உங்க போட் என்ன பண்ணணும்? உங்க போட்டுங்கிறது உங்க எண்ணம், உங்க போட்டுங்கிறது உங்க சிந்தை, உங்க போட்டுங்கிறது உங்களுடைய வாய். இதெல்லாம் என்ன பண்ணணும்னா ஆழங்களுக்குள்ள கொண்டு செல்லணும். அல்லேலூயா. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது என்ன செய்யணும்? ஆவியில நிரம்பி என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அப்போனா தான் உங்களுடைய கட்டடம் என்னாகும்? கட்டப்படும். இங்க இருக்கிற கட்டடமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய கட்டடமாக இருந்தாலும் சரி, நீங்க கட்டி எழுப்பப்பட வேண்டுமானால் சபையாரா சேர்ந்து என்ன செய்யணும்? ஆமா, தினம் ஒரு மணி நேரமாவது நான் என்ன பண்ணுவேன்? ஆவியில் நிரம்பி ஜெபிக்காம சோறு திங்க மாட்டேன்னு சொல்லி முடிவு பண்ணுங்க. ஒரு மணி நேரமாவது ஜெபிக்காம தூங்க மாட்டேன்னு சொல்லி முதல்ல கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்புறம் பழகிட்டீங்கன்னா எப்படா நான் போய் ஜெபம் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். 6 மணிக்கு எந்திரிக்கிறது, 5 மணிக்கு எந்திரிச்சா வேலை முடிஞ்சிடும். நீங்கள் அப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க என்ஜினை மட்டும் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க. அது வாட்டினாக அந்த நாள் முழுவதும் ஒரு மணி நேரம் நீங்கள் ரெகுலராக பேச ஆரம்பிச்சீங்கன்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் பேசிட்டே இருப்பீங்க ஆவியில. உங்களுக்கு எதிர் வருகிற எல்லா சோதனையும் என்ன ஆயிருங்களா? ஜெயிச்சிடலாம். உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்க பார்க்கலாம். உங்களுக்கென்று தேவன் வைத்திருக்கிற தீர்மான திட்டம் எல்லாத்தையும் நீங்க பண்ணலாம். அதுக்குள்ள ஆவியானவர் கொண்டு செல்ல ஆரம்பிச்சிருவார். இயேசு முதல் முறை ஒரு மனுஷனை பார்த்து என்ன சொல்றாரு? உன் இருதயத்தை தான் சொல்லி கேட்கிறார். ஆனால் ஆவியானவர் என்ன சொல்றாரு? முதல் முறை அவரை சந்திச்ச உடனே ஒரு மனுஷனை அவர் சந்திக்கிறாருன்னா உடனே நாவை கொடும்பார். ஏன்னா நாவு தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குது. இந்த நாவால ஒரு பெரிய காட்டவே எரிக்கக்கூடிய தீயா இருக்குது அது.
பெரிய கப்பலவே திருப்பக்கூடிய சுக்கானா இருக்குதான். குதிரைய தான் இஷ்டப்படி கொண்டு போகிற கடிவாளமா இருக்குதான். அல்லேலூயா. யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. கட்டுக்கடங்காம குதிரை ஓடும், ஏன்னா அதுக்கு கடிவாளம் இருக்காது. கடிவாளம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, குதிரை வீரன் எந்த திசையில திருப்புறானோ அந்த திசையில அந்த குதிரை என்ன பண்ணும்? போகும். உங்களுடைய குதிரை வீரன் உங்கள் மேல் பிரயாணம் பண்றார். அவர் தான் பரிசுத்த ஆவியானவர். அவர் கையில் உங்களுடைய நாவாகிய கடிவாளத்தை கொடுத்தீங்கன்னா அவர் விருப்பத்துக்கு கொண்டு செல்வார். நீங்க உங்க கடிவாளமாக இருக்கிற உங்கள் நாவை அவருக்கு கொடுக்கவில்லை. எப்படி கொடுக்கிறது? ஆவியில நிரம்பி நீங்க அந்நிய பாஷையில பேசும்போது உங்களுடைய நாவாகிய கடிவாளம் அவர் கைக்கு வந்துடும். கடிவாளத்தை போட்டு எடுத்தா முழு சரீரமும் என்னாகு? குதிரையினுடைய முழு சரீரமும் கடிவாளத்தை பிடிச்சிருக்கிற குதிரை வீரனுடைய கையில் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்? ஆஹா, இது சரியான ரூட்டில் இந்த ரூட்ல கொண்டு போறவனைய அப்படின்னு என்ன பண்ணுவான்? கொண்டு போவான். உங்களுக்கு என்ன தேவன் பெரிய திட்டத்தை வச்சிருக்கிறார், நோக்கத்தை வச்சிருக்கிறார், ஒரு வழியை வச்சிருக்கிறார், ஒரு பாதையை வச்சிருக்கிறார். அந்த பாதையில கொண்டு போறதுக்காக பரிசுத்த ஆவியானவர் உங்ககிட்ட பிடிக்கக்கூடிய கடிவாளங்கிறது உங்களுடைய நாவு. அல்லேலூயா. நாவை குறிச்சு நீங்க புது சிருஷ்டி ஆகிறதுக்கு முன்னாடி நாவு எப்படி இருந்துச்சு? தீட்டப்பட்ட சவரகன் கத்தி. நாவு விஷமுள்ளது. இந்த விஷமுள்ள நாவை, ஆரோக்கியம் இல்லாத நாவை நீங்க அந்நிய பாஷையில பேசும்போது அந்த நாவு அவருடைய போயிடுச்சுன்னா அது ஜீவ ஊற்றுள்ள நாவா மாறிடும், சுத்த வெள்ளியுள்ள நாவா மாறிடும். அல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையினுடைய திசையவே திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய பவர் உங்களுடைய நாவுங்கிற கடிவாளத்துல கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த கடிவாளம் அவர் கைக்கு வரணும்னா நீங்க அந்நிய பாஷையில பேசியாக வேண்டும். நீங்க பேசுனீங்கன்னா அவர் கைக்கு கடிவாளம் போகும். உங்களுடைய முழுவதையும் அவர் என்ன பண்ணுவாரு? ஆட்கொள்ள ஆரம்பிச்சிருவார். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் அவர் என்ன பண்ணிடுவாரு? பொறுப்பெடுக்க ஆரம்பிச்சிருவார். உங்களை நடத்த ஆரம்பிச்சிருவார். அல்லேலூயா. பெரிய கப்பல் சின்ன சுக்கான வச்சு என்ன பண்றாங்க? திருப்பிடுறாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக முக்கியமான ஒண்ணு கிறிஸ்துவுக்குள்ள. தேவ திட்டத்துக்கு நேரா, தேவ நோக்கத்துக்கு நேரா உங்க வாழ்க்கையை திருப்பி கொண்டு போகணும்னா முதல்ல உங்களுடைய சுக்கானா இருக்கிற நாவை என்ன பண்ணணும்? அவர் கையில கொடுக்கணும். கொடுக்குறீங்களா? பேதுரு பார்த்து சொன்னார், 1 மணி நேரம். ஐயா ஆண்டவரே, 1 மணி நேரம் என்னால ஜெபம் பண்ண முடியல, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது அப்படின்னு பேதுரு என்ன பண்ணாரு? கெத்செமனேல பாருங்க, தூக்கத்தை வந்து என்ன பண்ணா, இயேசுநாதரை கைது பண்ண போகும்போது ஒரே வெட்டு வெட்டிட்டான். பக்தி வைராக்கியமா எழும்புறாரா இயேசுவுக்காக. என்ன பண்றாரா? உடனே இயேசுன்னு சொன்னாரு, உன்னோட பக்தி வைராக்கியத்தோட குகையில் போடுன்ட்டார். ஏய், நீ பக்தி வைராக்கியமா எழும்புறதை விட என் சமூகத்தில் இரு அப்படின்னார்.
ஒரு மணி நேரம் ஜெபிக்க சொன்னாரா இல்லையா? ஜெபிச்சிருந்தானா கத்தி எடுத்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. தேவனுக்காக வைராக்கியமா எழும்பி மூக்கடிபடுறதை விட தேவனுடைய சமூகத்துல அவர் கொடுக்கிற பாஷைகளை பேசி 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 அதுக்கப்புறம் எந்திரிங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சாரு பாருங்க பேதுரு. முழு இஸ்ரவேல் என்னாச்சு? பேதுருவை பார்த்து நடுங்குச்சு. ஆசாரியர்கள் பயப்பட்டாங்க. நூற்றுக்கு அதிபதிகள் வந்து காலில் விழுந்தாங்க பேதுருடைய காலில். அல்லேலூயா. ஒரு செம்படவன் காலில் கமாலியேலுங்கிற பெரிய வேத பண்டிதன் அவரே பேதுருக்கு பதில் கொடுக்க முடியல. அப்படின்னா எப்படி பேசியிருப்பாருன்னு பார்த்துக்கும் பேதுரு. ஒரு செம்படவனுக்கு பதில் கொடுக்க முடியலப்பா, படிப்பறிவு இல்லாத ஆளுக்கு. ஏன்னா அவன் ஆவியில நிறைஞ்சு என்ன பண்ணியிருந்தான்? பாஷைகளை பேச ஆரம்பிச்சான். விடிய காலம் 3 மணிக்கு ஆரம்பிச்சாங்க. விடிய காலம் 3 மணிக்கு பரிசுத்த ஆவியானவர் அவங்க மேல இறங்கினார். 9 மணி வரைக்கும் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. எத்தனை மணி நேரம் பேசினாங்க? 6 மணி நேரம் பேசினாங்க. அந்த கணுக்கால் அளவு நீளத்துக்கு ஆழத்துக்கு கர்த்தர் பெரிய எழுப்புதலை அங்க கொண்டு வந்தார். அதனாலதான் பேதுரு சொல்றாரு, நாங்கள் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுவோம், தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்தில் இருப்போம். அந்த தீ அங்க பரவச்சு பாருங்க, முழு தேசத்தையும் பிடிக்க ஆரம்பிச்சு நீச்சல் ஆழங்களுக்குள்ள கொண்டு போக ஆரம்பிச்சார். வசனம் சொல்லுது, நீச்சல் ஆழத்துக்கு போனா அங்க மீன்கள் உண்டாகும். 47:8 சொல்லுது பாருங்க. இது போய் எல்லாத்தையும் என்ன பண்ணுச்சா? செத்து கிடக்கிற எல்லாத்தையும் உயிரடைய செஞ்சது. பேதுரு கொடுக்கிற நதி என்ன பண்ணுச்சு? எல்லாத்தையும் உயிரடைய செஞ்சது. அநேக மீன்களை உண்டாக்குச்சு. அங்க எழுப்புதல் பாருங்க, ஒரே பிரசங்கத்துல 3000 5000 பேர் ஜனங்கள் என்ன பண்ணாங்க? ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. அப்ப மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா பேதுரு என்ன ஆயிட்டாரு? மாறிட்டார். 50 நாள்ல, எத்தனை நாள்ல சொல்ல போனா கடைசி 10 நாள்ல, இன்னும் சொல்ல போனா கடைசி 3 மணி நேரம் 6 மணி நேரத்துல பேதுருடைய வாழ்க்கை என்ன ஆயிடுச்சு? தலைகீழ மாறிடுச்சு. ஒரு வேலைக்காரிக்கு முன்னாடி நின்று அவங்களால நின்னு முடியல, சாட்சி சொல்ல முடியல. இப்ப முழு இஸ்ரவேலை பார்த்து சொல்றா, உங்களால் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நான் பிரசங்கிக்கிறேன், வேணும் என்னையும் கொண்டு போய் சிலுவையில் அடிங்கன்னார். எப்படி இந்த தைரியம் வந்துச்சு? பூனை மாதிரி கிடந்தவன் புலி மாதிரி பாயிறான். எப்படி? 6 மணி நேரம் அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசினார்கள். அல்லேலூயா. அதான் சீக்ரெட். அவங்களுக்குள் இருக்கிற வரங்கள் எல்லாம் செயல்பட ஆரம்பிச்சது. முட்டவன் மான போல துள்ளி குதிக்கிறான், செத்தவங்களை உயிரோடு கூட எழுப்புறாங்க. இதுல எப்படி நடந்துச்சு? அவர்கள் ஆவியில நிரம்பி ஜெபித்தார்கள். சபை இன்னைக்கு என்ன செய்யணும்? 1 மணி நேரமாவது உங்க தனிப்பட்ட விதத்துல அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கு தானே பக்தி விருத்தி உண்டாக்குகிறான். உங்களுக்குள்ள பக்தி விருத்தி உண்டானதான் சபையை தேடி ஓடி வருவீங்க.
புதுசா ஊழியம் செய்ய ஆரம்பிப்பீங்க. அல்லேலூயா. தீர்க்க தரிசனம் சொல்ல பிரயாசப்படுவீங்க. தனிப்பட்ட மனுஷன் பக்தி விருத்தி அடையலைன்னா அப்புறம் எப்படி சபை பக்தி விருத்தி அடையும்? தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தியா பேசுறான். நீங்க தனிப்பட்ட விதத்துல அந்நிய பாஷையில பேசும்போது தேவனோடு கூட நெருங்கி பழகுறீங்க. நீங்க நெருங்கி பழக பழக நீங்க தீர்க்கதரிசியா மாறிடுவீங்க. அதுக்கப்புறம் பேசுனீங்கன்னா சபை பக்தி விருத்தி அடைஞ்சிரும். அதைத்தான் பவுல் அங்க சொல்றார் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல. அல்லேலூயா. அதனால நீங்க தனிப்பட்ட விதத்துல என்ன செய்யணும்? இந்த வருஷத்தோட எல்லாத்தையும் முடிச்சு மூட்டை கட்டிட்டு ஒரு மணி நேரம் இப்ப இருந்து ஆரம்பிச்சிடணும். இப்ப இருந்து என்ன பண்ணிடணும்? ஆரம்பிச்சிடணும். நீங்க ஜெபம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் TLJM அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அதுல நான் இன்னைக்கு ஒரு மணி நேரம் நான் என்ன பண்ணிட்டேன், அந்நிய பாஷையில பேசிட்டேங்கிறதை பெருமிதமுடன் நான் சொல்லுகிறேன் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும்? மெசேஜ் அனுப்பணும். அனுப்புவீங்களா? சத்தத்தை காணும். ஆயத்தமாக இருங்க அடுத்த வருஷத்துக்கு. இப்படியே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. நாம சீக்கிரம் என்ன ஆயிரணும்? ரெடி ஆயிரணும். நீங்கள் கட்டப்படணும். அல்லேலூயா. உங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரம் வரப்போகிறார். நம்ம எழுந்து நிற்போம், ஜெபம் பண்ணுவோம். இன்னைக்கு ஆலோசனைகளை கொடுத்துருக்கிறேன். இந்த ஆலோசனைகளின்படி நீங்கள் என்ன பண்ணுங்க? செயல்படுங்க.